பூண்டு ரசம் பண்ண போகிறோம். பூண்டு ஒரு 4-5 பூண்டு எடுத்துக்கிட்டு ரசப்பொடி, இந்த தனியா, மிளகாய் இதெல்லாம் அரைச்ச ஒரு பொடி, இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு பொடியை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த புளியை வந்து குக்கரில் வந்து வச்சு அந்த சாதம் பண்ணும்போதே அந்த குக்கரில் இந்த புளியும் நல்லா வெந்துட்டால் வாசனை நல்லாயிருக்கும். அதை வடிகட்டி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேவையான உப்பை போட்டு ஒரு மிளகு ரசம், மிளகு பூண்டு ரசம் நல்ல வாசனையாக இருக்கும். அதாவது இந்த தனியா, மிளகா, துவரம்பருப்பு இதெல்லாம் போட்டு ஒரு பொடி பண்ணிக்கலாம். இன்னொரு பொடி வந்து ரசப்பொடி பண்ணி வச்சுக்கலாம் ரெடிமேடாக. இந்த பொடியெல்லாம் நம்ம ரெடியாக இருந்ததுன்னா நான் ஒரு 5-6 பூண்டை வந்து உரித்து வச்சுக்கிட்டு அந்த அந்த பூண்டோட இந்த பொடியெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு பொடியை போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி இந்த ரெடியாக இருக்கக்கூடிய இந்த புளி தண்ணியில் அதை போட்டுடணும். நம்ம பருப்பை வந்து குக்கர்லேயே வச்சு தக்காளி பருப்பு, துவரம் பருப்பை வச்சு நல்லா வேக வச்சுட்டு அதை கடைஞ்சி அந்த பருப்பை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். பொடிகள்லாம் நம்மளே அரைச்சி வைக்கும்போது அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல புளி தண்ணி நம்ம குக்கரில் எதுக்கு வைக்கிறோன்னா அந்த புளி வாசனை தெரியாமல் இருக்க. இந்த சாதம் வைக்கும்போதே துவரம்பருப்பு, புளி இதெல்லாம் வந்து குக்கரில் வச்சு எடுத்துட்டாக்க நல்லாயிருக்கும். அந்த புளியை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு அதில் உப்பு போட்டுட்டு நம்ம இந்த அரைச்ச பூண்டு, அந்த ரசப்பொடி, அந்த இந்த ஸ்பெஷல் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி அதில் கொட்டியாச்சு. இப்போ அந்த பருப்பை நல்லா கடைஞ்சிக்கிட்டு துவரம்பருப்பு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். சிம்பிளான விஷயந்தான். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கணும்.
கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை எடுத்து வச்சுக்கலாம் இந்த வாசனைக்கு. இந்த பருப்பை வந்து இதில் கொட்டிடுறோம். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து போடணும். அவ்வளோதான், எளிமையான ரசம்.